வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலமுடன், வாழ்க வையகம். நம்மளுடைய சேனல்ல இப்போ விநாயகர் சதுர்த்தி முதல் தடவையாக போடுறோம். சரி, அதனால எடுத்தோன்னே நம்ம விநாயகர் சதுர்த்தி வழிபாடு அதெல்லாம் போடாமல் நம்ம சேனல்ல விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல்னு சொல்லிட்டு தொடர்ந்து பல டாபிக்ஸ்ல நம்ம வந்து ஒவ்வொரு சாப்டராக கொண்டு வர போகிறோம். அதில் முதல்ல பார்த்தீங்கன்னாக்கா பகுதி 1, இது வந்து விநாயகர் பெருமான் எப்படி தோன்றினாரு அந்த வரலாறு தான் ஃபர்ஸ்ட் நான் சொல்ல போறேன். நம்ம சேனல்ல தொடர்ந்து பலவிதமான ஆன்மீக பதிவுகள் பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஆடி மாதம் ஃபுல்லாக அபிராமி அந்தாதி பார்த்தோம். ஆடி மாதம் என்னென்ன வழிபாடுகள் செய்கிறோம் எல்லாமே பார்த்தோம். இப்போ வந்து விநாயகர் சதுர்த்திங்கிறனால சரி ஒரே பதிவாக போடாமல் ஒவ்வொன்றுத்துக்கும் விநாயகருக்கு வந்து ஒவ்வொரு காரணங்கள் இருக்குது. ஏன் கொழக்கட்டை படைக்கிறோம், ஏன் அருகம்புல் சாத்துறோம், அவருக்கு ஏன் எலி எப்படி வாகனமாக வந்தது, அதே மாதிரி அவருக்கு ஏன் வந்து பெயர் எப்படி இதனால் வந்துச்சு, அருகம்புல் எதனால் வழிபாடு பண்ணுறோம், அவர் சிலையை ஏன் கரைக்கிறோம், அதுக்கப்புறம் அவருக்கு ஏன் குட்டி கொண்டு தோப்பு கரணம் போடுறோம். ஸோ எல்லாத்துக்குமே ஒரு வரலாற்று காரணங்கள் இருக்கு, அறிவியல் சார்ந்த காரணங்களும் இருக்கு. அதனால்தான் முழுமுதற் கடவுள் விநாயகர் சொல்லிட்டு நாம் எல்லாருமே அவருக்கு வந்து நாம முதல் எந்த வேலை செஞ்சாலும், வேலையோ பூஜையோ விரதமோ யாகமோ எதை செஞ்சாலும் விநாயகர் பெருமானை நாம வழிபடாம செய்யறது எதுவுமே பார்த்தீங்கன்னாக்கா நிலைக்காது. அது எல்லாருக்கும் தெரியும். அதனாலதான் வந்து கடவுளே வந்து அவருக்கு தான் முதல் சிவன் கொடுத்த வரம்தான், இனிமே உனக்கு தான் முதல் வழிபாடுன்னு சொல்லி சிவன் வந்து அருள் பெற்று அது அவர் எதனால அப்படி சொன்னாரு அப்படிங்கிறதுக்கு உண்டான காரணம் தான் இது. எப்படி வந்து விநாயக பெருமான் உருவானார், இதுதான் இன்னைக்கு நான் சாப்டர் 1 பகுதி 1ல நாம சொல்ல போறது. அது மட்டும் இல்லாமல் விநாயக பெருமான் பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப எளிமையான கடவுளுங்க. இருக்கிறதுலயே நீங்க என்ன செய்றீங்களோ அவர் ஏத்துப்பார். அதனாலதான் இருக்கிறதுலயே ரொம்ப ரொம்ப சின்ன ஒரு அருகம்புள்ள ரெண்டே ரெண்டு அருகம்புள்ள கொண்டு போய் நீங்க வச்சீங்கன்னா கூட அவர் அப்படியே ஏத்துக்குவார். அவரை மாதிரி ஒரு கடவுள் வந்து நம்ம வந்து என்ன சொல்றது, இப்படிதான் செய்யணும் அப்படிதான் செய்யணும் நல்லா ஆடம்பரமா செய்யாம ஒரே ஒரு அருகம்புள்ள வச்சாலே ஏத்துக்கிற ஒரே கடவுள், எளிய தெய்வம். ஒரு சின்ன மஞ்சள்ல பிடிச்சு வச்சா கூட பிள்ளையார் நம்ம வச்சு வழிபடலாம். சிலை இருக்கணும்னு அவசியம் இல்லை. இது பண்ணா சில சின்ன மஞ்சள்ல பிடிச்சு குங்குமம் போட்டு வச்சாலே போதும், பிள்ளையார் ஆயிடுவார். அதுதான் பிடிச்சு வச்ச பிள்ளையார்னு சொல்லுவோம் இல்லைங்களா. எல்லாத்துக்கும் காரணம் இருக்கு. ஓகே, இப்ப நாம வந்து காரணத்துக்கு போகலாம். எப்படி விநாயகர் பெருமான் தோன்றினாரு? அதாவது கைலாயத்துல வந்து பார்வதி தேவியும் சிவபெருமானும் ஒன்னாதான் இருப்பாங்க, அது எல்லாருக்கும் தெரியும். இவர் வந்து சிவபெருமான் வெளியில போயிடுறாரு. அப்ப வந்து என்ன பண்றாரு, அம்பாள் வந்து குளிக்கிறதுக்காக போறாங்க. அப்போ மஞ்சள் இருக்கு இல்லையா, அந்த மஞ்சள்ல பிடிச்சு வச்சு ஒரு உருவத்தை செய்யறாங்க. நாம ஏன் மஞ்சள் பிடிச்சு வச்சு விநாயகர் கும்பிட்றோம்னா அதுக்கும் காரணமும் இதுதான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்வதி தேவி தான் மஞ்சளால ஒரு உருவத்தை செஞ்சு அதை வந்து அதுக்கு ஒரு உயிரை கொடுத்து விநாயக பெருமான். அப்ப அவர் நல்லா தலை வந்து மனிதர் தலை மாதிரி தான் இருந்தது அவருக்கு. அவங்கள வச்சு என்ன சொல்றாரு, நான் குளிக்க போறேன், குளிச்சு முடிச்சுட்டு வர்ற வரைக்கும் யாரும் என்னை தேடி வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு கட்டளையிட்டுட்டு போயிடுறாங்க. அப்படி தாய் கட்டளையிட்டதுக்கு அப்புறம் அந்த சிறுவன் வந்து ஃபாலோ பண்ணாம இருக்க முடியுமா? அதனால அவர் என்ன பண்றாரு, வெளியில வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அம்பாள் குளிக்க போயிடுறாங்க. சிவபெருமான் அந்த நேரம் பார்த்து வர்றாரு. அப்ப என்ன பண்றாரு இவர் வந்து தடுக்கிறாரு சிவபெருமான். சிவபெருமானுக்கு கோபம் சும்மாவே வரும், அதுவும் என் பொண்டாட்டியை பாக்குறதுக்கு நீ எப்படி வந்து தடுக்கலான்னு சொல்லிட்டு இன்னும் கோவப்பட்டு அவர் என்ன பண்றாரு, அந்த சூலாயுதத்தால எடுத்து குத்திட்டு தலையில வந்து எடுத்துடுறாரு. யாரு? அந்த சிறுவனோட தலையை. அப்ப அம்பாள் வர்றாங்க, வந்து வழிபாடு வந்து பார்த்தாக்கா தலையில உடல் மட்டும்தான் இருக்கு. உடனே அம்பாள் என்ன சொன்னா, எனக்கு தெரியவே தெரியாது, நான் பிடிச்சு வச்சு ஒரு சிறுவனை நான் வந்து விநாயகர் பெருமானா நான் வந்து இது பண்ணிட்டு இருக்கேன், நீங்க அவரோட உயிர் எடுத்துட்டீங்க, எனக்கு வந்து என் குழந்தை வேணும் அப்படின்னு சொல்லி ஒரே அழுது ஆர்ப்பாட்டம் பண்றாங்க. உடனே என்ன பண்றாங்க, தேடி பார்க்கறாங்க, எந்த தலையும் அவருக்கு செட் ஆகல. அப்புறம் சரி ஒரு காட்டுல போய் தேடி பார்க்கும்போது அங்க இறந்த யானை இருந்தது. அந்த யானையோட தலையை கொண்டு வந்துதான் நம்ம இப்ப நம்ம கும்புற விநாயகர் பெருமானுக்கு வந்தது. அதனாலதான் பாத்தீங்கன்னா அவரோட உருவமே பாத்தீங்கன்னாக்கா பெருத்த வயிறு, அதாவது பாம்புனால ஒட்டியானம், காதுகள் வந்து அப்படியே அந்த முகம் எல்லாமே வந்து யானை. அதனாலதான் நம்ம கஜமுகன் அப்படின்னு சொல்றோம். அதுக்கு ஒரு காரணம் இருக்கு, அது ஒவ்வொரு தலைப்புல பார்ப்போம். அதனால அப்படி வந்து உருவானதுதான். சிவபெருமான் வந்து அவர் தலையை துண்டித்ததுனால திருப்பி யானையை வச்சார் இல்லையா, அதுக்கு ஒரு பரிகாரம் வேணும் இல்லையா. மனித தலை வைக்காம அவர் யானை தலை வச்சதுனால அவர் என்ன பண்ணாரு, இனிமேல் உனக்குத்தான் முதல் வழிபாடு, நீயே முழுமுதற் கடவுளாக இருக்க கடவுது அப்படின்னு சொல்லி வரத்தையும் கொடுத்துட்றாரு. அப்படி உருவானவர் தான் விநாயகர் பெருமான். இது வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்ம அந்த பண்டிகை அதோட சேர்த்து நம்ம அதை பார்க்கும்போது நிறைய பேருக்கு அது மனதில் நிற்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு. நிறைய பேர் இப்போ யங்ஸ்டர்ஸ்லாம் அதை தெரிஞ்சுக்கிறது இல்லை. அதை தெரிஞ்சுக்கிட்டாவும் நல்லது. ஏன்னா ஒரு வழிபாடு, ஒரு விரதம், ஒரு நாம சாமி கும்பிட்றோன்னும் போது அதோட பேக்ரவுண்ட் ஹிஸ்ட்ரி, வரலாறு, ஒவ்வொன்றுத்துக்கும் காரணம் எதனால நம்ம அதை தெரிஞ்சு செய்யும்போது அப்போ ஓ இதனாலதான் இதெல்லாம் வந்துச்சு, இதனாலதான் நம்ம இதை செய்யறோம், இதனாலதான் நம்ம கொழக்கட்டை படைக்கிறோம், இதனாலதான் அருகம்புல் வைக்கிறோம் அப்படின்னு செய்யும்போது அதோட என்ன சொல்றது, அந்த அர்ப்பணிப்பே தனி, அதுக்குண்டான பலனும் தனி. நம்ம எந்த வழிபாடு பட்டாலும் ஒரு பதிகம் போடாம இருக்க முடியுமா? அதாவது முதல் முதல்ல கும்பிடுறீங்களா, இந்த பதிகத்தை பாடுங்க.
நான் ஒவ்வொன்றுத்துல ஒரு பதிகம் கொடுக்குறேன், அதுல உங்களுக்கு எது ஈஸியா இருக்கோ அதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை எந்தி நீளம் பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. எவ்வளவு அழகான 4 வரி பதிகம் பாருங்க. சிவபெருமான், அதாவது நம்ம விநாயகர் பெருமானுக்கு எப்படி எளிமையா இருக்கோ அதே மாதிரி பதிகங்களும் ரொம்ப ரொம்ப 4 வரி. அவருக்கு பெருசா இருக்குன்னு சொன்னா அந்த விநாயகர் அகவல் தான். அது கூட ரொம்ப பெருசு கிடையாது. 4 வரி இல்லாம கொஞ்சம் அதிகமா இருக்கிறது வந்து விநாயகர் அகவல். அது ஔவையார் அருளி தந்தது. நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம். விநாயகர் சதுர்த்தி நம்ம வழிபாடு பண்ற எப்படி முறை நம்ம சேனல்ல போடுவோம். அது கடைசி சாப்டர் தான், அதுதான் நிறைவு பகுதி. அதுக்கு முன்னாடி ஒவ்வொரு சாப்டரா நான் கவர் பண்றேன். உங்களுக்கு ஏதாவது கமெண்ட்ஸ், இதுக்கு ஏதாவது காரணம் இருந்தாலும் சொல்லுங்க.